திருவாரூர் மாவட்ட வணிகர்கள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 22/11/2024 வெள்ளிக்கிழமை தபால் நிலையம் முன்பு மத்திய அரசு புதியதாக அமல்படுத்தியுள்ள வாடகை இடத்தில் கடை நடத்தும் வணிகர்களுக்கு கடை வாடகைக்கு 18% GST வரியை உடனே ரத்து செய்ய கோரி திருவாரூர் வணிகர் பாதுகாப்பு சங்க தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு பாலாஜி, சுகுமார், முத்துக்குமாரசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வணிகர் சங்க கூட்டமைப்பின் நிறுவனர் திரு தஞ்சை ராஜா சீனிவாசன் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சங்க செயலாளர் மணிவேல், தஞ்சை மாவட்ட செயலாளர் தலைவர் சதீஷ், துணைத் தலைவர் கோவிந்தராஜ், சேகர் பாலா, துணை செயலாளர் சபீக் பாபு உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
சுரண்டாதே, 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 வியாபாரிகளை சுரண்டாதே. மத்திய அரசே, மத்திய அரசே, GST வரியை ரத்து செய். வாடகைக்கான GST வரியை ரத்து செய். வாடகைக்கான GST வரியை ரத்து செய். வாடகைக்கான GST வரியை ரத்து செய். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, அடுக்குமா, அடுக்குமா? GST வரி அடுக்குமா? வாடகைக்கு 18% GST வரியை ரத்து செய். GST வரியை ரத்து செய். கொள்ளையடிப்பதை நிறுத்து. சிறு வணிகர்களை சுரண்டுவதை நிறுத்து. சிறு வணிகர்களை சுரண்டுவதை நிறுத்து. சிறு விவசாயிகளை சுரண்டுவதை நிறுத்து. பொதுமக்களிடத்திலே வரி என்ற பெயரில் கொள்ளையடிக்காதே. பொதுமக்களிடத்திலே மறைமுக வரி என்கின்ற பெயரிலே கொள்ளையடிக்காதே. 18% GST வரியை, 18% GST வரியை பின்வாங்கு, பின்வாங்கு. 18 GST வரியை ரத்து செய், ரத்து செய்.